எரிவாயு குழாய் பதிக்கின்ற தாக்கத்திலிருந்து விவசாயிகள் வெளிவருவதற்கு முன்பாக டவர் லைன் போடுகிறோம் என்று விவசாயிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார்கள். டவர் லைன் பிரச்சனைகளிலிருந்தும் எரிவாயு குழாய் பதிப்பிலிருந்தும் விவசாயிகள் வெளிவராமல் வேதனையிலே இருக்கும் பொழுது இப்போது எண்ணெய் குழாயை பதிப்போம் என்று அந்த மிரட்டலை விடுத்திருக்கிறார்கள். இப்படி விவசாயிகளுடைய நிலங்களை முழுமையாக வளர்ச்சி திட்டங்களுக்காக நாங்கள் பறிக்கிறோம் என்று அரசாங்கத்திலே சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விவசாயிகள் வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை அழித்துவிட்டு வளர்ச்சி திட்டங்கள் வருவதிலே ஒருபோதும் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. முதல் வேலையாக தமிழக முதலமைச்சர் விவசாயிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது இதேபோல எரிவாயு குழாய் பிரச்சனையில் விவசாயிகளை அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையிலே குழாய்களை பதிக்கக்கூடாது என்று அன்றைக்கு முடிவெடுத்தார்கள். அதற்கு பிறகு தமிழகத்தில் இருக்கிற ஒரு சில அமைச்சர்களை ஒரு குழுவாக போட்டு எரிவாயு குழாயை ஏன் சாலையோரத்திலே பதிக்கக்கூடாது என்பதை நீங்கள் விவசாயிகளிடத்திலே கருத்துக்களை கேட்டு முடிவு செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனால் அந்த குழு என்ன செய்ததென்றே இதுவரைக்கும் தெரியவில்லை. ஆனால் காவல்துறையை வைத்து மிரட்டி விவசாயிகளுடைய நிலங்களை எடுத்து அனைத்து திட்டங்களுக்கான வேலைகளையும் செய்துவிடலாம் என்று அரசாங்கம் நினைப்பது தவறு. பொதுமக்கள் அரசாங்கத்தின் மேல் மிகப்பெரிய வெறுப்பில் இருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகள் கோபத்தில் இருக்கிறார்கள். தொடர்ந்து விவசாயிகளுடைய கோபத்தை தூண்டுகின்ற விதத்திலே தமிழக அரசு ஈடுபட வேண்டாம். விவசாயிகளை அழைத்து உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தியாக வேண்டும். தொடர்ந்து நடந்த போராட்டங்களிலே இன்றைக்கு கொங்கு நாடு முழுவதும் மக்களிடத்திலே கையெழுத்து வாங்குகின்ற கை கையெழுத்து இயக்கத்தை விவசாயிகள் கூட்டு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கம் வெற்றி பெற்று அரசாங்கத்தினுடைய கவனத்தை இழுத்து விவசாயிகளுடைய பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார்கள் என்று முழு முழுமையாக நாங்கள் நம்புகிறோம்.